ஏய் படி படி கோயில் சாமி நல்லா தர்றாரு நல்லா தர்றாரு இங்க பாரு. ஏய் நல்லா தர்றாரு. நீங்க இப்ப நல்லா உனக்கு நல்லா தர்றாரு கண்ணே. எட்டடா எட்டடியா. तू फ्लू வீடியோ சாமிச்சிட்டு. நல்லா வீடியோ சாமிட்டா? இப்ப நாசா அந்த குடு. திருதவ மூடா. தரंदरकारे

முருகா முருகா முருகா

ते तन कर बेटा नाम उनका मुनका मुनका तन कर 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 அதா நான் வந்துட்டேன் நான் வந்துட்டேன் பா பாளிய அம்மா செகண்ட் டீ நான் தெரிஞ்சு நோ இதுக்கு மாட்ட வரதுது இதுக்கு மாட்ட வரதுது நகரிந்து வரது நகரிந்து வரதுடா கண்ண தரடா முருகா நீアイனித்தியா அம்மா வந்து தரணும் ஏய் கண்ண மூடி மூடி தரக்குது நரி பீட் ஆமா ஏம்பு தேகு கண்டு உத்திரமேறுகிறேன். ஐயே எனக்கு அது தெரியாது. எனக்கு அப்டண்டா இல்லை. டேய் எனக்கு கண்டு உத்திரமேறுகிறேன். இல்ல